வந்துட்டேன், ஆட வந்துட்டேன், உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
சிறு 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 உரையாற்றி செந்தமிழ்நாட்டில் இசை கூட்டி
உறவாட்டி இசை கூட்டி பரவல பரவல கதை சொல்லி
கதை சொல்லி பாட்டுடன் நாடகம் பார்த்திடுங்க.
பாட்டுடன் நாடகம் பார்த்திடுங்க.
கூடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
அப்படி போட்டோம். அரசியல் எல்லாம் தெரியாது, அரசியல் எல்லாம் தெரியாது, அதிலே தொடர்பு கிடையாது.
அரசியல் எல்லாம் தெரியாது, அரசியல் எல்லாம் தெரியாது, அதிலே தொடர்பு கிடையாது.
நாடகம் நடிக்கிறேன் எங்களுக்கு,
நாடகம் நடிக்கிற எங்களுக்கு
நாட்டில எல்லாரும் வேணுங்க.
நாட்டில எல்லாரும் வேணுங்க.
கூடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
குடியிருக்கும் உங்களுக்கு எல்லாம் வணக்கம் தந்துட்டேன். ஏவப்பப்பா ஏவப்பப்பா ஏவப்பப்பா.
ஹலோ, கொள்ளையடிப்பவன் அடிக்கட்டும், கொள்ளையடிப்பவன் அடிக்கட்டும், குடிச்சிட்டு கும்மாளம் போடட்டும்,
கொள்ளையடிப்பவன் அடிக்கட்டும், கொள்ளையடிப்பவன் அடிக்கட்டும், நல்லா குளிச்சுட்டு குமாரம் சங்கத்துல போடட்டும்,
கூட்டு களவாணி சேரட்டும்,
கூட்டு களவாணிகள் சேரட்டும்,
கூட்டோடு கைலாசம் போகட்டும்.
நல்லா கூண்டோடு கைலாசம் போகட்டும்.
எனக்கு இருக்கிறது அதனாலே எங்கள் வாழ்க்கை கலையாலே கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன், வணக்கம் தந்துட்டேன், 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 தந்துட்டேன்.
எங்கள் வாழ்க்கை கலையாலே, எங்கள் வாழ்க்கை கலையாலே.
அன்பு தாயா, அன்பு சால் நாடக கலா ரசிக பெருமக்களே, கலையின் மீது அபிமானம் கொண்டு அமர்ந்திருக்கின்ற கலா ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவரும் எங்களுடைய நாடக கலைக்குழுவின் சார்பிலே மனமார்ந்த நன்றியை தெரிவித்து வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். நன்றி, நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நாடகம் நல்லபடியா துவங்கியாச்சு.
ஆமா, வெள்ளனவே ஆரம்பிச்சிட்டோம்.
துவங்கியாச்சுல, அது ஒன்றும் மாற்றம் இல்லையா?
ஆமா, இனி மாற்றம் கிடையாது.
துவங்கியாச்சு.
வேற என்ன, அது என்ன இழிவு அப்புறம்?
அதை நல்லபடியா கொண்டு போய் முடிக்கணும், அதுதான் நம்ம பொறுப்பு. எந்த விஷயத்தையுமே துவங்கிறது ரொம்ப எளிதாக துவங்கி போடலாம், அதை நல்லபடியாக கொண்டு போய் முடிக்கிறது தான் பெரிய விஷயம். எப்படி முடியுமோ, என்னமா முடியுமோ, எங்கே போய் முடியுமோ அப்படிங்கிற குழப்பத்திலே இருக்கும். அப்படி இல்லாம நல்லபடியா முடியணும்னு ஆண்டவனை கும்பிட்டுக்கிட்டு நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். கூட்டமா அமோகமா இருக்கு. இதே கூட்டம் அப்படியே வெளியே வரைக்கும் இருந்தா நாடகம் நல்லா இருக்கும். நாடகத்தை நல்லபடியா ரசிக்க வேண்டிய பொறுப்பு உங்க பொறுப்பு. ஏன்னா நாடக நடிகர் இருக்கானே, அவன் வெறும் பம்பரை கட்டமா இருக்கான். சுத்தி வர்ற சாட்டை கயிறு உங்க கையில தான் இருக்கு. நீங்க கயிறை பேசாம வச்சிருந்தீங்கன்னா பம்பரை கட்டை படுத்து தான் கிடக்கும்.
அதுக்கு இப்ப என்ன பண்ணணும்?
அதை சுத்தி விடணும்.
அவங்க சுத்தி விடணும்னா எப்படி?
அப்படி சுத்தி விட்டு வேலை வாங்கணும்னா எப்படி ஒரு ஆர்வமா கலகலப்பா கைதட்டி நல்லா ஒரு ஜாலியா ரசிச்சிருந்தீங்கன்னா தான் நாடகம் நல்லபடியா இருக்கும்.
அதான் எப்படி?
இல்லைன்னா நாடகம் படுத்துக்கிறோம் அப்புறம் எங்களை குறை சொல்லக்கூடாது.
அப்ப அதனால அப்ப கைதட்டி ஆரவாரப்படுத்தணும்.
கைதட்டி ஆர்வாடுபடுத்தி நல்லா கலகலப்பா சுறுசுறுப்பா அப்படி
சரி, அப்ப எனக்கு ஒரு சந்தேகம் இல்ல, நாடகம் ஹரிச்சந்திரா சந்திரன் சோகமா பாடி முடிச்ச உடனே கைதட்டி ஆரவாரப்படுத்த எப்படி
தட்டலாம், தப்பு இல்லை. அந்த சோக நடிப்பு நல்லா இருந்துச்சுன்னு கை தட்டுறது என்ன தப்பு?
அதுக்கு தட்டலாமா?
அந்த அம்மா அழுது நம்மளும் உட்காந்து முடியும் அழுதுட்டாங்கன்னா இருக்கும்.
அப்ப சந்திரமதியை வெட்ட போகும்போது ஹரிச்சந்திரன் பாடி முடிச்ச உடனே நல்லா விடுங்க.
நல்லா வெட்டினா அப்படின்னா கை தட்ட வேண்டியானே. என்ன வெட்டலைன்னா பேசாம இருக்க வேண்டியதா? வெட்டிட்டாப்புல சூப்பரியா கை வெட்டினா மாதிரியா வெட்டு அப்புறம் கை தட்டினா என்ன தப்பு இருக்கு?
எப்படி
தட்ட வேண்டிய இடத்துல தட்டலாம், தட்டக்கூடாத இடத்துல தட்டக்கூடாது.
அப்ப தட்டக்கூடாது,
அதனால எங்க தட்டணும்னு தெரிஞ்சு தட்டணும். என்ன காரணம்னா நடிகனை வேலை வாங்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இல்லைன்னா ஈஸியாக நாடகக்காரன் ஏமாத்தி போடுவேன்.
நான் சொல்ல வேண்டியது இல்லை.
உங்க காசு அப்படி போயிடும்.
ம்
என்ன காரணம்? கூத்தாடி கிழக்க பார்ப்பேன், கூலிக்காரன் மேய்க்க பார்ப்பேன்.
சரி,
ஏன் பார்க்குறேன்?
எப்படி? ஏன்?
கூத்தாடி ஏன் கிழக்க பார்க்குறான்னா எப்படா அந்த பொழுது விடியும், இந்த ஊர் காசை வாங்கிட்டு நம்ம வீட்டு பக்கம் ஓடி போயிடுவோம் அப்படின்னு அவன் நினைப்பேன்.
ஆ ஆ சரி, ஏன்?
கூலிக்காரன் ஏன் மேய்க்க பார்க்குறேன்? இந்த சனியம் பிடிச்ச பொழுது எப்படா மேய்க்க போகும், முதலாளிட்ட காசை வாங்கிட்டு பொண்டாட்டி வெளியே பார்க்க போகலாம்.
ம் ம்
போகும்போது அப்படியே கடை பக்கம் போயிட்டு போவோம்.
எது கடைக்கு?
அந்த கடைக்கு தான், வேற எந்த கடைக்கு?
என்ன மளிகை கடைக்கா?
மளிகை கடைக்கு எவன் போறேன்?
வேற?
டாஸ்மாக்கு தான். அந்த கடை இல்லைன்னா தான் நமக்கு வேலை ஆக மாட்டேங்குது. ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் நாடகத்தை சுறுசுறுப்பாக உட்காந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கொண்டு இப்போ எப்படி பார்க்கணுங்கிறத உங்களுக்கு தெல்ல தெளிவாக சொல்ல போறேன். கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க, காதாலே பாட்டுகளை கேட்டுடுங்க,
கண்ணால நாடகத்தை பார்த்திடுங்க, ரெண்டு காதால பாட்டுகளை கேட்டிடுங்க,
இவனு சொன்னா போல அமைதியா இருந்துடுங்க. சோதர சகோதரிகளை வணக்கமுங்க.
கண்ணால நாடகத்தை பார்த்திடுங்க,
போட்டேன். பின்னால போகாதீங்க, நீங்க
பின்னால போகாதீங்க நீங்க.
பின்னால கொட்டகைக்கு பின்னால இல்ல, பின்னால அரங்கத்தின் பின்னால போகாதீங்க.
ஏன ஸ்டாப். இன்னைக்கு வானாச்சே.
ஏன்
ஏன் பின்னால போகாதீங்க? என்ன சொல்றீங்க? ஏன் பின்னால போக கூடாது?
ஏ நாடகம் பெரிய நாடகம், அதனாலதான் இடையில எது நான் பேசாம
அதனால வெளில ஆரம்பிச்சிட்டோம், இல்லாட்டி 10:30 கூட ஆரம்பிக்கலாம்.
பின்னால போகாதீங்க பின்னால போகாதீங்க ஏன் சொல்றேன்?
ஏன்?
நிறைய ஊர்களை பார்த்துட்டேன்.
என்னது?
நாடகம் பார்க்கறது கூட்டம் முன்னாடி இருக்குதோ இல்லையோ, பின்னாடி தான் கட்டி ஏறும் கூட்டம்.
ஏன் அப்படின்னு அங்கே வந்து என்ன நடக்குது அங்கிட்டு?
அதுல இந்த மூலையில தான் கூட்டம் ஜாஸ்தியா நிற்கும்.
ஏன் அந்த மூலை என்ன அப்படி விசேஷம்?
நான் கூட அது சனி மூலை போல இருக்கு, சாமிகிட்ட உத்தரவு கேட்கத்தான் நிற்கிறாங்க, சயனை இந்த பக்கம் தான் அடிக்கும் போல இருக்கு அப்படின்னு பார்த்தா மேட்ரு அது இல்லை.
சரி, ஓஹோ, வேற என்ன? வேற என்ன மேட்ரு?
நம்ம பிள்ளைய துணி மாத்துறதுக்கு இந்த மூலைக்கு தான் வருங்க.
ஆமா, கொட்டகையில்.
அதில் கொட்டையில தட்டியில் ஓட்டையை போட்டு அந்த பிள்ளையில பார்க்கறதுக்காகவே ஒரு குரூப் வந்து நிற்பேன்.
எப்படி
அப்போ தான் ஊர் பெரிய மனுஷன் ஒருத்தர் வருவார்.
வந்து
ஏய் நீ என்ன அவுத்து போட்டு ஆடுதா?
அதானே?
நாடகம் முன்னாடி நடக்குதா பின்னாடி நடக்குதா?
ஆ
ஏன்டா ஊரை கேவலப்படுத்த வந்திருக்கீங்களா? செருப்பு கட்டை பிஞ்சுவாங்க, போ முன்னாடி மரியாதையா அப்படின்னு எல்லாத்தையும் விரட்டி விட்டு அவர் மட்டும் அங்கே நிற்பார்.
ஆ ஆ ஆ ஆ எதுக்கு? பாதுகாப்புக்கா?
பாதுகாப்பு இல்லை, அந்த முண்டை ஓட்டையை போட்டு பார்க்கட்டேன்.
வேற எது?
பெரிய மனுஷன் இல்லை, எல்லாரும் முன்னாடி பார்த்தா கேவலமா, எல்லாத்தையும் அனுப்பிச்சு விட்டு தனியாக பார்க்கலாம்.
அதனால
எங்க பிள்ளைங்க சுதாரிச்சிருச்சுது, ஊர் ஊருக்கு நம்மளை ஓட்டையை போட்டு ஆட்டையை போட பார்க்குறாங்க, நம்ம தான் கவனமாக இருக்கணும் அப்படின்னு உள்ள மரபு கட்டுங்கள்ல.
சரி. சரி. ஆமா.
அப்படி கட்டும் போதே ஒரு பழைய ரேஷன் கடை சேலையை கொண்டு வந்து உள்ள தட்டியை சுற்றி ஒட்டி கட்டி போடுங்க.
சரி.
அவன் என்னதான் ஓட்டை ஓட்டாலும் சேலை தான் தெரியுமே தவிர சேலைக்குள்ள இருக்க ஓட்டை தெரியும்,
எந்த எது எது ஐயப்பா இப்படிலாம் சொல்லக்கூடாது.
சேலைக்குள்ள இருக்க ஆளு உளறிட்டேன், சேலைக்குள்ள இருக்க ஆள் தெரியவே தெரியாது.
சரி.
நம்ம பிள்ளைங்க எப்படி சுதாரிச்சா அவன் அதை காட்டிலும் சுதாரிக்கிறான்.
அவன் எப்படி சத்தியம் உண்மை நடந்துட்டு எப்படி சொல்றது?
தக்காளி கொல்ல பணம் செலவு பண்ணி கூட்டியாந்துருக்கான், இதை நம்ம பார்க்காம விடுறதா அப்படின்னு அந்த மூலையிலே தண்ணியை போட்டு ஓவர் போதையில் படுத்த மாதிரி படுத்துக்கிடுவேன்.
ஆ ஆ சரி.
ஆனால் நிதானமாக தான் இருப்பேன், இங்கே அடித்தாலும் எந்திரிக்க மாட்டேன்.
ஆ
கரெக்டாக அந்த பொம்பளை பிள்ளைய உள்ள மரவுக்குள்ளே வர்ற சத்தம் கேட்கும், சலக் சலக் சலக்குன்னு.
ஆ ம்
அந்த சலங்கை சத்தம் கேட்டு டக்குன்னு முடிப்பேன்.
ம்
முடிச்சு அப்படி கையை கொடுத்து தட்டியை பேர்த்து தலையை உள்ளே விட்டு அப்படி பார்ப்பேன்.
ஆ
அப்படி பார்க்குற ஆளை யாரும் கொட்டாய் இருக்க பக்கம் போனீங்கன்னா கவனமாக இருங்க.
ஆ ஆ உண்மையிலே.
ஏன்னா நடந்த சம்பவம் அந்த மாதிரி. நம்ம பொம்பளை பிள்ளை எப்பவுமே வெளியில் வர்றது பாவாடை கட்டி ட்ரெஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மரவுக்குள்ளே போய் ஒன்றுக்கு போயிட்டு அப்புறம் தான் வந்து ரெடியாகுங்க.
ஆ ஆ ஆமா.
ஏன்னா அப்போ தான் ஃப்ரீயாக வந்து ஆடலாம்.
ம்.
அது போகாமல் அப்படியே வெளியே வந்து மங்குன்னு தவிச்சா புருட்டு நடிச்சுன்னா போச்சு.
என்ன ஆகும்?
பொட்டி மிருதங்கம் மைச்சர் கிச்சர்லாம் குட்டி வச்ச ஒரு ஆகி அன்னைக்குன்னு அந்த புள்ள கரெக்டாக உள்ளே போய் உட்காந்து ஒன்றுக்கு இருக்க இவன் தலையை உள்ளே விட்டு அப்படின்னு பார்க்க மூஞ்சி ஊரா நனைஞ்சு புள்ள வாயை ஆன்னு இருக்கேன், வாய் நிறைஞ்சு வச்சு குபு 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 நொங்கு நுழையுமா.
ஆ சரி. சரி.
அவன் வெளியே சொல்லவும் முடியாது.
ஆ
சொன்னா அங்கே என்ன மயிருக்கு போய் படுத்துன்னு கேட்பாங்க.
ஆமா.
இன்னொன்று அந்த விஷயம் வெளியே தெரிஞ்சுன்னா நாளைக்கு அவன் ரோட்டில் போகும்போது சொல்லி அந்த போறான் போறான் மூத்திர முடிப்பேன், இது தேவையா?
ம். அதானே.
அந்த மாதிரி யாரும் போகிற ஆளுங்க இருந்தால் அடியனுடைய சிறிய ஒரு யோசனை, அப்படி பார்க்கணும்னு கட்டாயம் இருந்தால் ஒரு 2 ரூபா செலவாகும்.
இருந்தா
வெறும் 2 ரூபா ஒரு கேரி பை வாங்கி மண்டையில் கவுத்துக்கிறங்க, கண்ணுக்கு மட்டும் ஓட்டையை விட்டுக்கிறங்க, இந்த சாரலை தவிர்த்துக்கலாம்.
எதுக்கு வாங்கி ஆ ஆ கண்ணில் பட்டுரும்ல.
கண்ணில் விட்டால் தப்பு இல்லை, உப்பு தண்ணி கண்ணில் விட்டால் கண்ணு நல்லா தெரியும்னு அறிவியலே சொல்லியிருக்காங்க.
ஏன்
அதனால அது கண்ணுக்கு நல்லதுதான், ஒன்றும் தவறு இல்லை. அதனால தான் பின்னால போகாதீங்க, நடிகருக்கு தொந்தரவு கொடுக்காதீங்க.
பின்னால போகாதீங்க, நடிகருக்கு தொந்தரவு கொடுக்காதீங்க.
முன்னாடி வந்தவர்கள் முடியும் வரை இருந்து என்னென்ன நடக்குதுன்னு கவனியுங்கள்.
முன்னாடி வந்திருந்து விடிய வர இருந்து என்ன நடக்குதுன்னு பாருங்க.
உங்க கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க, காதாலே பாட்டுகளை கேட்டுடுங்க. ஏ ஏ கலைக்கு மதிப்பு தரணும் நாடக,
கலைக்கு மதிப்பு தரணும் நாடக,
கலைக்கு மதிப்பு தரணும், தமிழ்நாட்டின் கௌரவத்தை காப்பாற்றணும் தரணும்.
கலைக்கு மதிப்பு தரணும், தமிழ்நாடு கௌரவத்தை காப்பாற்றணும்.
தமிழ் விளக்கிடும் எங்க வேறும் கவிக்குயில் சொல்லை கேட்டு வித்தியாசம் இல்லாமல் நாம் இருக்கணும்.
உங்க கண்ணாலே நாடகத்தை பார்த்திடுங்க,
ரெண்டு காதால பாட்டுகளை கேட்டிடுங்க.
சொன்னா பொறுமடுவே இருந்துடுங்க. சோதர சோதரி வணக்கம்.
வணக்கமுங்க வணக்கமுங்க வணக்கமுங்க.
அப்ப முதல்ல நாடகம் என்ன நாடகம், யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க, என்னென்ன வேஷம் போட போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லணுமா இல்லையா?
சரி, ம், ஆமா, சரி,
அதை முதல்ல சொல்லிவிட்டு அப்புறம் சொந்த தாக்கல் இருந்தா அப்புறம் வச்சுக்கிடுவோம்.
ஆ ஆ
இன்றைய நமது ராக்கம்பட்டி அருள்மிகு ஸ்ரீ சாலையம்மன் கோவில் மழை வேண்டி அபிஷேக ஆராதனை விழாவினை முன்னிட்டு இந்த சிங்கார கல்யாணங்களில் நடைபெறுகின்ற நாடகம் ராக்கம்பட்டி ஊரார் திரு TKM Thiruvasagam Selvi அவர்கள், நவகுடி ஊரார் திரு கே பெருமாள் நாயுடு இவர்கள் தலைமையிலே இந்த சிங்கார கலைஞர் நடைபெறுகிற நாடகம் ஹரிச்சந்திர மயான காண்டம் என்ற நாடகம். அது விமர்சையாக நடக்கும் நண்பர்களே. நாடகம் ஹரிச்சந்திரா நாடகம் பெரிய நாடகம்.
ஆ ஆமா ஆமா.
என்ன காரணம்னா, இன்னமும் நம்ம கிராமங்கள் மாதிரி சில கிராமங்கள் இருக்கிறனால தான் இந்த நாட்டில் மழை பெய்யுது. அதில் அந்த நாடகமே மழைக்காகத்தான் வச்சுருக்கீங்க.
ம்
பெரிய ஆச்சரியம் பத்தியலா? என்ன விஷயம்னா, இன்னைக்கு 2025 பிறக்க போகுது.
ம்.
எவ்வளவோ நாகரிக காலம் வந்துருச்சு. ஆடல் பாடல், அம்மனைக்குட்டி டான்ஸு, கிராமிய கலை, குத்தாட்டம், கரகாட்டம்.
அது என்னது என்ன அது என்ன அம்மன்குடி டான்ஸு?
ஆமாம், அதான் ரெக்கார்ட் டான்ஸு எல்லாம் நிறைய நடக்குதுல்ல.
ம்.
அதெல்லாம் நடந்தாலும் இன்னமும் நாடகம் ஹரிச்சந்திரா வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு பண்பாடு. அது இன்னும் அந்த ஐதீகம் நம்ம கிராமங்களில் இருக்கு. அதனால தான் மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. என்ன காரணம்னா, நாடகக்காரன் மட்டும்தான் விடிய காலம் பிரம்ம முகூர்த்தத்தில் நாடு செழிக்கணும், நல்ல மழை பெய்யணும்னு பாடுவேன்.
ஆ நல்ல மழை. ம்
இந்த அரிதாரத்தை பூசி அது பாடுனா அது பலிக்குங்கிற முன்னோர்களுடைய வாக்கு.
ம்.
இப்போ நாங்கள் பாட ஆரம்பிச்ச பார்த்தா அம்புட்டு பேரா பாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கச்சேரி கச்சேரி கிராம நிகழ்ச்சி.
ஆமா, எத்தனை மணிக்கு அது அது எப்போ பாடணும்னு கணக்கு இருக்குல்ல?
ஆனால் கணக்கா விடிய காலம் அந்த 4:30 to 6 பிரம்ம முகூர்த்தத்தில் பாடினா தான் அதை பழிக்கும்.
சுபமுகூர்த்தம் வெளியில் பாடணும். அது போய்
நீங்கள் 2 மணி 1 மணிக்கு பேய் நடமாடுற நேரத்தில் நாடு செழிக்க நல்ல மழை வேணும் பெய்யுமா?
பாடினா ஊருக்கே பாடினா ஊரே போட்டு ஆட்ட ஆரம்பிச்சிடும்.
பாட்டுக்கு வேணால் பாடலாமே தவிர அது சாத்தியப்படாது.
பாடக்கூடாது இப்போ.
ஆக அந்த மழைக்கு வேண்டி இந்த நாடகம் வைத்திருக்கின்ற அன்பர்களுக்கு, இந்த கிராமத்திற்கு நல்லபடியாக மழை பெய்யணும் அப்படின்னு நாங்களும் மனசில் கடவுளை கும்பிட்டுக்கிட்டு, அப்போ தான் நமக்கு அடுத்த வருஷம் 2 நாடகம் சேர்த்து கிடைக்கும்.
ஆ ஆமா.
அவங்க நல்லா இருந்து மழை பெஞ்சு செழிப்பாக இருந்தா தான் நமக்கு நல்லபடியாக பொழப்பு கிடைக்கும். அவங்களுக்காக அந்த பகவானை நம்மளும் மனசில் வேண்டிக்கிட்டு இந்த நாடகத்தில் பங்கு பெறக்கூடிய நடிகர் நடிகர் மாவன்கள் தென்னக மேடைகளுக்கும் வெற்றி முரசு கொட்டி கொண்டிருக்கும் நடிப்பு செய்ய நாயகன் உங்கள் அபிமான செல்வன் சங்கீத சாம்ராட் என்று புகழ்பெற்ற நடிப்பு செய்ய வேந்தன் சோகரச திலகம் அன்பனார் ஆட்டூர் AR Arumugam அவர்கள் இங்கே ஹரிச்சந்திரனாக தோன்றி உங்களை எல்லாம் மகிழ்விக்க காத்திருக்கின்றார். அவருக்கு இணையாக குயில் முடிய கணங்களை பாடி மகிழ்விக்க காத்திருக்கின்றார் குயிலிசை கோகிலவாணி சோகரச திலகம் அன்பு சகோதரி மண்ணை சார்ந்த PRG Bhanupriya அவர்கள் சந்திரமதியாக வேடமிட்டு காத்திருக்கின்றார்.
அதற்கடுத்தபடியாக ஆர்ப்பாட்ட கலைஞர் குணச்சித்திர நடிகர் என்றெல்லாம் பாராட்டுவதற்குரிய உங்கள் அன்பையும் ஆதரவையும் என்றென்றும் பெற்றிருக்கின்ற உங்கள் வீட்டு பிள்ளையான அருமை ஐதான் Sun TV, Vijay TV serial புகழ், நாதசுரம், கல்யாண வீடு, மெட்டி ஒலி, சோசியர் சொக்கலிங்கம்னா உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். அப்படி பல சீரியல்களை நடித்து பேரும் புகழும் பெற்ற சின்னத்திரை மாத்திரமல்லாமல் வெள்ளித்திரையிலும் பல படங்களை நடித்திருக்கின்ற அருமை ஐத்தான் பொன்னமராவதி சார்ந்த அருமை மாமா தெய்வ திரு பொன்னமராவதி ஆறுமுக மாமா அவர்களுடைய அன்பு புதல்வன் ARA Kannan ஐத்தான் அவர்கள் இன்று இந்த நாடகத்திலே விஸ்வாமித்திரராகவும் காலகண்டன் வீரபாகுவாகவும் நடித்து உங்களை எல்லாம் கேட்க காத்திருக்கிறார்கள். ஐத்தான் கண்ணன் ஐத்தான நகைச்சுவை நடிகராகவே பார்த்துக்கிட்டு இருந்த நீங்க இன்னைக்கு ஒரு புதிய பரிமாற்றத்திலே அவரை பார்க்க போறீங்க.
வித்தியாசமா பண்றோம்.
ஆமா, நான் எப்படி நடிக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்து நீங்க அவருக்கு அன்பையும் ஆதரவு கொடுக்க வேண்டும். நிறைய நாடகங்கள் நானும் ஐத்தான் ரெண்டு பேருமே இந்த ஹரிச்சந்திரன் நாடகத்தில் நான் சத்தியத்தியாகவும் அவர் விஸ்வாமித்திர காலகண்டாகவும் நிறைய நாடகங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு அதே தான்.
இன்னைக்கு அதை நாங்கள் நீங்கள் இன்னைக்கு உங்களுக்கு புதுசாக பார்க்குறீங்க.
நீங்க சத்தியகீர்த்தி இன்னைக்கு.
ஆமாம், ஆக உங்கள் அன்பையும் ஆதரவையும் என்றென்றும் கொடுக்க வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நாடகத்தில் சத்தியகீர்த்தியாக நடித்து உங்களை எல்லாம் கேட்க காத்திருக்கின்றேன். அடியே நான் தான் பப்போனு, அசலாத்து பிள்ளை, அப்புறம் அம்பிக்கிட்டு, அதுக்கப்புறம் சத்தியகீர்த்தியாகவும் நடித்து உங்களை எல்லாம் கேட்க காத்திருக்கின்றோம். எங்களால் முடிந்த கலை சேவையை மக்களுக்கு செய்ய காத்துக் கொண்டிருக்கின்றோம். உங்கள் ஆதரவு என்றென்றும் எங்களுக்கு தேவை என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நாடகத்திலே பக்க மேளங்களாக பக்க பலமாக இசைகள் இசைக்கு வந்திருக்கிறார்கள் இன்னிசை வேந்தர்கள் ஆறுமணி சக்கரவர்த்தி, மெல்லிசை திலகம் அன்பு சகோதரர் மாவடிக்கோட்டை சார்ந்த MK Ratnappa அவர்கள் ஹார்மோனியம் அன்பின் பாடல்.
அருமை அருமை, மிகச் சிறப்பான ஒரு பாடல். கவிதை அரங்கேற முடியாது. நல்ல ஒரு கைதட்டலை கொடுத்து பாராட்டலாமே. இந்த மாதிரி நேரத்தில் தான் அப்படி தட்டி உற்சாகப்படுத்தணும். தட்டுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நம்ம ஆளுகளுக்கு ஸ்டார்டிங் டபுள் தான், வேற ஒன்றும் இல்லை.
என்னது அடிச்சு கிளப்பிட்டோம்னா அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அப்புறம் ஓடும்.
ஆரம்பிச்சு விட்டோம்னா ஓ தட்டணும் போல இருக்குன்னா அப்புறம் தட்ட ஆரம்பிச்சுடுவா. ஏன்னா 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா போட்டு வண்டி வாங்கினாலும் சாவியை போட்டால் தான் ஸ்டார்ட் ஆகும்.
சாவி இல்லாட்டி
அங்கே பக்கத்தில் போய் நான் 50 லட்ச ரூபா போட்டிருக்கேன், ஸ்டார்ட் ஆகும் ஆகுமா? சாவியை போடணும். அது மாதிரி அவங்களுக்கு சாவி போட்டோம்னா அப்புறம் அவங்க ரெகுலர் பண்ணிக்கிறாங்க. மிக அருமையான பாடல். அவரோடு இணைந்து இங்கே நந்திக்கொப்பாக மத்தளத்தை சேர்த்து கொடுக்கின்றார் மிருதங்க சக்கரவர்த்தி தாள வாத்தியம் வைத்துக்கிற அன்பு தம்பி டி எம் பாரதி, மிருதங்க மண்டோலக்கன் தபேலா தொப்பி.
கொஞ்சம் பல்ல கடிச்சுங்க, அவ்வளவுதான்.